எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். உங்க மொபைல்ல இருந்து உங்க ஃபியூச்சர் கரியர் வரைக்கும் எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போற ஒரு சூப்பர் பவர் பத்தி தான் பேச போறோம். அதுதான் NLP. வாங்க, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நாம WhatsAppல அவசரமா டைப் பண்ணும்போது சாப்டியான்னு தப்பா அடிச்சாலும் அது எப்படி கரெக்டா சாப்டியா அப்படின்னு திருத்துது? இல்லனா அடுத்த வார்த்தை என்னவா இருக்கும்னு எப்படி அதுவா யோசிச்சு சொல்லுது? இது ஏதோ மேஜிக் மாதிரி தோணுது இல்லையா? ஆனா இது மேஜிக் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டெக்னாலஜி இருக்கு.
அந்த டெக்னாலஜிக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் NLP, அதாவது நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். சரி, அப்போ NLPனா என்ன? வாங்க பாப்போம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா NLPங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AIயோட ஒரு பிரான்ச் தான். இப்போ நாம எப்படி தமிழ், இங்கிலீஷ் எல்லாம் பேசி பழகுறோமோ அதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டருக்கு நம்ம மொழிய, அதாவது மனுஷங்க பேசுற மொழிய சொல்லிக் கொடுக்கறது தான் NLP. ஒரு சின்ன குழந்தைக்கு நாம பேச சொல்லிக் கொடுக்கற மாதிரி தான் இதுவும்.
சோ பேசிக்கா இது என்ன பண்ணுதுன்னா, நமக்கும் கம்ப்யூட்டருக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி வேலை செய்யுது. நாம பேசுறது, டைப் பண்றது எல்லாமே அந்த மிஷினுக்கு புரிய ஆரம்பிக்குது. இதனால தான் இவ்ளோ விஷயங்கள் சாத்தியமாகுது.
சரி, தியரி எல்லாம் ஓகே. ஆனா நிஜ வாழ்க்கையில இதை நம்ம எங்க பாக்குறோம்? நீங்க நம்பவே மாட்டீங்க. நீங்க தினமும் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு அது தெரியாது. வாங்க, நம்ம டெய்லி லைஃப்ல இருந்து சில உதாரணங்களை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம WhatsApp autocorrect. இது ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். அடுத்து Google Maps. யோசிச்சு பாருங்க, அண்ணா தி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் போகணும், வழி சொல்லுங்கன்னு வாய்ஸ்ல கேட்டா போதும், கரெக்டா ரூட் காட்டுதில்ல. நம்ம தமிழ் உச்சரிப்பா அது எப்படி புரிஞ்சுக்குது? அதுக்கு பின்னாடியும் இந்த NLP தான் இருக்கு. மூணாவதா YouTubeல ஆட்டோமேட்டிக்கா வர சப்டைட்டில்ஸ். ஒரு வீடியோல அவங்க பேசுறத அப்படியே வார்த்தைகளா மாத்தி காட்டுதே, அதுவும் NLPயோட ஒரு அப்ளிகேஷன் தான்.
அதான் சொல்றேன், இது ஒரு மேஜிக் மாதிரி. ஆனா இந்த மேஜிக்கா நாம ஒரு நாளைக்கு 100 தடவைக்கு மேல யூஸ் பண்றோம். ஆனா அது ஒரு டெக்னாலஜின்னு நமக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம லைஃபோட இது கலந்துடுச்சு.
ஓகே, இதெல்லாம் சரி, டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றோம், நல்லா இருக்கு. ஆனா ஒரு ஃபியூச்சர் ப்ரொஃபஷனலா, ஒரு CA ஆவோ ஒரு லாயராவோ உங்களுக்கு இது எப்படி யூஸ் ஆகும்? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட். நல்ல கவனிங்க.
கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு ஆடிட்டர். உங்க முன்னாடி ஒரு 500 பக்கம் இருக்கிற ஒரு கம்பெனி ரிப்போர்ட் இருக்கு. அதை உட்கார்ந்து படிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும் இல்லையா? ஆனா NLP இருந்தா அதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் அதுவே அழகா எடுத்து உங்ககிட்ட கொடுத்துரும். அதே மாதிரி புதுசா ஒரு GST circular வருது, ஒரே குழப்பமா இருக்கு. அத படிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா NLP கிட்ட கொடுத்தா அதோட சாராம்சத்தை 2 நிமிஷத்துல தந்துரும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க வேலையை ஈஸியாக்கி உங்களை ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண வைக்கும்.
இங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம பிசினஸ் உலகத்துல நாம ஹேண்டில் பண்ற டேட்டால கிட்டத்தட்ட 80%, ஆமா 80% ரிப்போர்ட்ஸ், இமெயில்ஸ், டாக்குமெண்ட்ஸ்னு ஒரே எழுத்துக்களா தான் இருக்கு. இத ஒரு மனுஷன் படிச்சு அனலைஸ் பண்றது ரொம்பவே கஷ்டம். ஆனா NLPக்கு இது அல்வா சாப்பிடுற மாதிரி. சோ இவ்ளோ பெரிய டேட்டாவை ஈஸியா ஹேண்டில் பண்ண இது ஒரு பெரிய டூல்.
சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நான் பேசிட்டே இருந்தேன் இல்லையா? இப்போ யோசிக்க வேண்டியது உங்க டர்ன்.
உங்க ஃபியூச்சர் கரியர்ல நீங்க ஒரு பெரிய ப்ரொஃபஷனலா இருக்கும்போது, அப்பாடா இந்த ஒரு வேலையை மட்டும் இந்த டெக்னாலஜி எனக்காக செஞ்சு கொடுத்தா எவ்ளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த ஒரு வேலை என்ன? இத பத்தி கண்டிப்பா யோசிங்க. ஏன்னா இன்னைக்கு நாம என்ன கற்பனை பண்றோமோ அதுதான் நாளைக்கு நிஜமாகும். இந்த மாதிரி டெக்னாலஜியை யாரு சரியா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் ஃபியூச்சர்ல ஜெயிக்க முடியும். அடுத்த முறை சந்திப்போம்.